அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு 5 நிமிடம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். பிரியமான, மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவை வெளியிடுறது போது நானே ரொம்ப மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைகிறேன். அப்புறம் நண்பர்களே, இந்த தீட்சை சில பேர் எடுத்திருக்காங்க. அப்படி தீட்சை எடுத்த நண்பர்கள் 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்தில் தீட்சை எடுத்துக்கிட்டு அந்த பயிற்சி பண்ணுறாங்க. பண்ணின உடனே நான் சிவ ஒளியை பார்த்தேன், சிவனோடு நான் கலக்கிறேன், சிவ ஒளியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான சாட்சியெல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. ஆனாலும் பாருங்கள், சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு, இந்த தீட்சையே அல்ல, பொதுவாக தவறாக புரிஞ்சுக்கிட்டு தியானத்தையே தவறாக புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பாக செய்து, உதாரணமாக 4 மணி நேரம் தியானம் பண்ணியிருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் ஏதோ 4 மணி நேரம் தியானம் பண்ணி அதனால் ஏகப்பட்ட பாதிப்புகளை உருவாக்கிக்கிறாங்க. தயவு செய்து நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தியானம் பண்ணுங்கள், நல்லா புரிஞ்சுக்கிட்டு தியானம் பண்ணுங்கன்னு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஆனாலும் சில பேர் அதெல்லாம் காதில் வாங்காமல் புரிஞ்சிக்காமல் தப்பு தப்பாக தியானங்களை செய்து ரொம்ப துன்பங்களுக்கு ஆளாகிறாங்க. தயவு செய்து அது மாதிரி யாரும் தம் கட்டிக்கிட்டு நீண்ட நேரம் பண்ணுறது, தேவையில்லாத தவறாக புரிஞ்சுட்டு தப்பு தப்பாக செய்கிறது தயவு செய்து செய்யாதீங்க. பிரியமான, மிகவும் பிரியமான நண்பர்களே, அடுத்த வீடியோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக போட போகிறேன். நண்பர்களே, இந்த அருமையான வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ
ஹலோ, வணக்கங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நானே இப்படி தியானம் பண்ணணும் பண்ணிட்டு இருக்கிறேன் ஒரு மாசமா.
ஆ,
அதனால நான் உங்க இதுல எல்லாம் பார்த்துருக்கிறேன். அதான் என்ன கேட்டு என்ன எப்படி பண்ணணும் என்னன்னு கேட்டு செய்யலாம்ட்டு இருக்கிறேன்.
வயசு என்ன ஆகுதுங்க?
என் வயசு 56ங்க.
எந்த ஊருங்க?
திருப்பூருங்க, செஞ்சி.
திருப்பூரா?
ஆமா.
சரி, எத்தனை வீடியோ பார்த்தீங்க?
நான் நினைச்ச நேரம் ஏதோ ஒரு நேரம் கிடைக்கல பாப்பனுங்க.
ம்.
ஒரு 2-3 வாரமா பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
சரி.
நான் இப்போ ஒரு மாசம் 1.5 மாசமா தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு மணி நேரம் பண்ணுவேன் சார் நைட்டு.
சரி.
சரி, அதான் உங்களை கேட்கலாம் என்ன ஏன்னு. எனக்கு என்ன ஏன்னு அதை பத்தி தெரியாது.
ம்.
வீட்லயே தான் பண்ணுவேன், எங்கேயும் போனதில்ல.
ம்.
அதுதான் சரி உங்களை கேட்கலன்னு கேட்குறேன்.
எவ்வளவு நாளா தியானம் பண்றீங்க?
ஒரு 1.5 மாசம் இருக்குங்க.
சரி, கேட்கறது நல்லதுதான், யாரோ என்னன்னு கேட்டுக்கிறது.
சரி சரி.
நீங்க இந்த வாட்ஸ்அப் போட்டு ஓபன் பண்ணிக்குவீங்களா?
வாட்ஸ்அப்புங்களா? சரி. பண்ணிக்குங்க. பசங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா கேட்டு பார்த்து பண்ணி சொல்லிக்குங்க.
சரி, நான் வாட்ஸ்அப் வேற நம்பர்ல இருந்து போட்டு விட்றேன்.
சரிங்க.
அதை வந்து பசங்க கிட்ட சொல்லி ஓபன் பண்ணிக்கங்க.
சரிங்க.
அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும்.
சரி.
வேறெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வேறெல்லாம்
சரிங்க.
ஒன்றும் வேணாம். அவங்க இது மற்ற சேனல் போனீங்கன்னா அவங்க எது எதோ சொல்லுவாங்க, எது எதோ சொல்லிக்கிட்டு எது எதோ பேசிக்கிட்டு மக்கள் கவர் பண்ணணும் அப்படின்னு. நான் வந்து மக்கள் வரணுங்கிறது கரெக்டாக குழப்பக்கூடாதுன்னு கரெக்டாக 1000 பேர் பார்த்தாலும் சரி, 500 பேர் பார்த்தாலும் சரி, என்ன எவ்வளோ பார்த்துட்டு போறாங்க, நம்ம கரெக்டாக சொல்லணும்னு ஒரே குழப்பக்கூடாதுன்ட்டு குழப்பவே கூடாதுன்னு தான் நான் வீடியோ சேனலே ஆரம்பித்தேன்.
சரி சரிங்க.
அதனால நீங்க வேற எந்த சேனல் போனாலும் அவங்க குழப்பி விடுவாங்க. அப்போ ஒரு குழப்பம் தான் உருவாகும் தவிர ஒரு ஒன்றும் ஆகாது.
சரிங்க.
வள வளன்னு பேசுவாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
சரிங்க.
யாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது தேவையே இல்லை. நான் பேசுற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும்.
சரிங்க.
ஒரே ஒரு விஷயம் தான், அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும். நான் பாயிண்டா ஷார்ப்பா சொல்றேன்.
ஆ.
இப்போ நம்பிக்கைனா என்ன? நம்பிக்கைனா என்ன? அப்ப திருப்திங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? திருப்தினா என்ன? அப்ப பொறுமைனா என்ன? அன்புனா என்ன? இப்ப தியானம் பண்றேன்னா தியானம்னா என்ன?
ம்.
அவ்வளவுதான். அதே மாதிரி ஞானம்ங்கிறாங்க. ஞானம் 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 ஞானம்னா என்ன? ஷார்ப்பா ஞானம்னா இதுதான் ஞானம், இதுதான் அர்த்தம். இது வந்து தெளிவா ஒரே வார்த்தையில 2 வார்த்தை 3 வார்த்தையில உங்களுக்கு புரிய வச்சுறேன்.
சரிங்க சரிங்க.
அதனாலதான் நீங்க வந்து குழப்பிக்காதீங்க. மத்தவங்க எல்லாம் தேவையில்லாத தினமும் ஒரு வீடியோ போட்டு தினமும் ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இதுதான் பண்ணிட்டேன்.
ஆமா.
இப்போ நம்பிக்கைனா அவர் இருக்கிறார், கடவுள் இருக்கிற இருக்கிறார், இருக்கிறவன் தானே, இருக்கவன் தான் இந்த சூரியன் பூமி எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு சக்தி இருக்கு.
ஏங்கிட்டு.
2 சக்தி இல்ல, ஒரு சக்தி தான், ஒரே ஒரு பவர் தான். அது வந்து எப்படின்னா அது விளக்கம் சொல்லிட்டேன். கரண்ட் மாதிரி இருக்காரு.
சரிங்க.
எல்லா வீட்டுக்கும் ஒரே கரண்ட் தானே போகுது.
ஆமா ஆமா.
Mixie, grinder, washing machine, fridge, bulb, motor, கருவிகள் நிறைய இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் கரண்ட் வேணும். இப்ப செல்போனு கூட கரண்ட் இருந்தா தான் சார்ஜ் பண்ணாதான் பேச முடியும்.
ஆமா ஆமா.
அது மாதிரி எல்லா கருவிகள் நிறைய இருக்கலாம், ஆனா வந்து கரண்ட் ஒண்ணுதான்.
சரிங்க.
அதே மாதிரி கடவுள் ஒருவரே, அதை புரிஞ்சுக்கணும்.
சரி.
கடவுள் இருக்கிறாருன்னு எத்தனை பேர் இருக்காங்கிறது எவ்வளவு குழப்பம் இருக்கு.
ம். ம். ம்.
நான் அதான் சுருக்கமா சொல்றேன். அவர் இருக்கிறார், ஒருவர், அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்து கொள்வார்.
ம்.
இதாப்பா நம்பிக்கை.
ம்.
நம்பிக்கைன்னா இதுதான். அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்து கொள்வார், அவ்வளவுதான். சொல்லி தீர்ந்து போச்சு. எல்லாம்னா எல்லாம்
ஆ.
கம்ப்ளீட்டா அவர் பார்த்துக்குவாரு, தீர்ந்து போச்சு. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறது அடுத்த கேள்வி. அப்ப நம்ம என்ன செய்யணும்? எல்லாரும் பார்த்துக்குவாரு, அவர் இருக்கிறாரு, எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. அப்ப நம்ம என்ன செய்யணுங்கிறது தான். நம்ம என்ன செஞ்சா அவர் எல்லாம் பார்த்துக்குவார்.
ம். ஆ.
அதுக்கு தான் அடுத்தடுத்து அந்த வார்த்தைகளை சொல்றேன்.
ம்.
இப்ப ஞானம்னா என்ன?
அப்ப ஞானம்னா என்ன, எப்படி தியானம் பண்றது, புரியுதா? எப்படி தியானம்னா என்ன சுருக்கமா சொல்றேன். அப்ப மேற்கொண்டு நம்ம விரிவா பேசிக்கிட்டே போலாம், அது வேற. ஆனா சுருக்கமா என்னன்னா, ஞானம்னா என்னன்னாக்க நம்ம தான் சிவம். புரியுதுங்களா? இந்த சிவம் கடவுளே நம்ம தான், நம்ம தான் சிவன் சொல்லிட்டு நீ சும்மா இருக்கணும். நீ சும்மா இருக்கும்போது நீ சிவமா இருப்ப. அப்ப நீ சும்மா இரு. அப்போ நம்ம தான் சிவம் நினைச்சிட்டு, அது தலை உச்சி நினைச்சாலும் சரி, இல்ல நீ மேல ஆகாயத்தை நினைச்சிட்டு மேல எங்க ஒரு மேல உலகத்துல சூரியன் சந்திரன் நட்சத்திரம் தாண்டி மேல சுத்த வெளி வெட்ட வெளிங்கிறாங்க, அந்த இடத்துக்கு போய் அங்க சிவலோகம், சிவலோகம் அத வீடுன்னு சொல்றாங்க. அந்த வீட்டுல அவர் இருக்காரு. சிவலோகத்துல சிவன் கடவுள் இருக்கிறார். அவர் எப்படி இருக்காருன்னா ஒரு புள்ளியா இருக்காரு, கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி, அதுல இருந்து ஒரு வெளிச்சம் வருது, சிகப்பு கலர்ல ஒரு வெளிச்சம் வருது, இருக்கிறார் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ அந்த வானமண்டலத்துல இருக்க சிவம் நான் தான், நம்ம தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நீ சும்மா இரு, ஒன்னும் செய்யக்கூடாது. நம்ம தான் சிவன், நம்ம தான் சிவன் சொல்லும் போது நம்ம மனசு அப்படியே கட்டுப்படும். அப்பதான் அது கட்டுப்படும். அதே மாதிரி நம்பிக்கை நீ சிந்தனை பண்ணுங்க, இதை மட்டும் சிந்தனை பண்ணுங்க. நீங்க அங்க தியானம் பண்றேன்னு போயிட்டு போன அந்த கவலை பழசு எல்லாம் நினைச்சுக்கிட்டு அதெல்லாம் நினைச்சா அது தியானமே அல்ல. தியானம்னா என்ன சொல்லிட்டு சும்மா இருக்கணும். நம்ம தான் சிவம் அப்படின்ட்டு சும்மா இருங்க. நம்ம தான் சிவனுங்கிறது ஞானம். நம்ம தான் சிவம் நினைச்சுக்கிட்டு நீங்க சும்மா இருக்கணும், அதுதான் தியானம். இந்த மாதிரி விளக்கமெல்லாம் உங்களுக்கு யாரு உலகத்துல யாருமே சொல்ல மாட்டாங்க, சரியா? அதனால அந்த சிவம் நம்ம தான் சும்மா இருக்கிறது அந்த தியானம். திருப்தினா எல்லாமே இருக்கு, சரியா? எல்லாமே இருக்கு, நம்ம எல்லாமே அடைஞ்சிட்டோம், எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டோம், எல்லாமே இருக்கு, எனக்கு எல்லாமே தெரியுது, எனக்கு எல்லாமே புரியுது. அந்த சிவனே என் கூட இருக்காரு, அந்த சிவமாவே நான் இருக்கேன், அதனால என்னால எல்லாமே முடியும். எப்படி அவர் கூட இருக்கிறதுனால, அவரோட அவராவே இருக்கிறதுனால என்னால எல்லாமே முடியும், எல்லாமே எனக்கு புரியுது, எல்லாமே எனக்கு தெரியுது, எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு நிம்மதியா இருக்கேன், அமைதியா இருக்கேன், நான் வந்து திருப்தியா இருக்கேன், நான் வந்து என் கூட
குப்புற விழுந்துட்டாள, குப்புற விழுந்துட்டாள.
கடவுளே இருக்கிறாரு, சிவனே இருக்கிறாரு, ஆனா எனக்கு கடவுள் தேவையில்லை, நான் அமைதியா இருக்கேன், எனக்கு அமைதி தேவையில்லை, நான் வந்து இன்ப வடிவமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், இன்ப வடிவமா இருக்கேன், திருப்தியா இருக்கேன், எனக்கு இன்பம் தேவையில்லை. நம்ம இன்பத்தை விரும்பக்கூடாது, இன்பத்தை விரும்பக்கூடாது. அப்ப எனக்கு இன்பம் தேவையில்லை. புரிஞ்சுட்டீங்களா? எனக்கு எதுவுமே வேணாம், எல்லாமே இருக்கு, நான் பவரா இருக்கேன், ஃபுல் பவர், சர்வ வல்லமை, பவர்ஃபுல்லா இருக்கேன், எனக்கு எந்த எதுவுமே தேவையே கிடையாது.
அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடணும். ஏன்னா என்னால எல்லாமே முடியுங்கிறதுக்கு அந்த அதான் பாசிட்டிவ், 100க்கு 100 பாசிட்டிவ். அப்ப வந்து எல்லாமே என்னால முடியும் அப்படிங்கிறதுக்கு வரணும். அப்ப அமைதியா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், எனக்கு நிம்மதியே வேண்டாம், எனக்கு கடவுள் வேண்டாம். கடவுள் இருக்கிறாரு, உன் கூடவே ஒன்னா இணைஞ்சிருக்காரு, உன் கூடவே ஒன்னா இணைஞ்சிருக்காரு, நீ சிவமாவே நீ இருக்கிற அப்படிங்க. நீயே சிவமா, நீயே கடவுளா இருக்க, உனக்கு எதுக்கு கடவுள்? அப்ப எனக்கு கடவுள் வேண்டாம். அதனால எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை. அதான் திருப்தி. 100க்கு 100 திருப்திங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவும் எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே வேண்டாம். புரியுதா? இன்பம் வேண்டாம், எனக்கு பவர் வேண்டாம், பாதுகாப்பு இருக்கு, உங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை. அவர் கூட இருக்காருன்னு நினைச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அவர் கூட இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? அவரை தவிர வேற பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாது.
எத்தனை ராணுவம் இருக்கட்டும், எத்தனை போலீஸ் இருக்கட்டும், உங்களுக்கு அதை கொடுத்துட முடியுமா? அவர் பார்த்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாதான் உண்டு. அவர் கொடுத்தா அதை யாரும் தடுக்க முடியாது, பாதுகாப்பை உடைக்க முடியாது. ஆனா நீங்க எத்தனை போலீஸ் வச்சிருந்தாலும் என்ன பண்றான், அவனை ஷூட் பண்ணிடுறான், கொலை பண்ணிடுறான், உண்டா இல்லையா? அதனால உங்களுக்கு பாதுகாப்பு எதுவுமே உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாம் அவரே பாத்துக்கிறாரு. எல்லா பிரச்சனையும் ஒட்டுமொத்தமா அவர் பாத்துக்கிறாரு. அவ ஒவ்வொன்றும் தனித்தனியா நீ பார்க்க வேண்டியதில்லை. தனித்தனியா கோயிலுக்கு போகணும், தனித்தனி சாமி கும்பிடணும், குலதெய்வத்தை கும்பிடணும். எத்தனை வீட்டு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கா இல்லையா? அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் வந்து அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அவரை மட்டும் நினைங்க போதும். அதாவது இன்னொரு கேள்வி கேட்கணும் உங்ககிட்ட, எதுக்காக நீங்க தியானம் பண்றீங்க?
நான் வந்து இப்ப எல்லாரும் இப்படி பண்றாங்க நல்லது அப்படின்னு சொல்றாங்க, சரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது. எதுக்காக பண்றோம் லட்சியம் வேணும், தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு தெரியலன்னு தெரிஞ்சுங்க, சொல்லிடுறேன். அதாவது நம்ம வந்து முக்தி அடையணும் ஆமா, முக்தி அடையணும்னா தான் நீங்க தியானம் பண்ணணும்.
அப்படின்னு பண்ணணும். சரி.
சும்மா பண்றேன்னா பண்ற சரியா வராது.
அதான் சரி சரி.
சரிங்களா? நீங்க முக்தி அடையணும். முக்தினா என்ன சொல்லுங்க பாப்போம்.
முக்தினே நம்ம நல்லபடியா இறைவன் கிட்ட போய் சேரணும் இறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ரைட்டு. இறந்ததுக்கு அப்புறம் போய் சேர்ந்துடுறீங்க, அது அவரோட சேர்ந்துட்டா அது முக்தி, ரைட்டு. ஆனா இங்க ஜீவன் முக்தினா இருக்கும் போதே அந்த ஆனந்தமா இருக்கீங்க, இருக்கும் போதே சந்தோஷமா இருக்கீங்க, இருக்கும் போதே திருப்தியா இருக்கீங்க, இருக்கும் போதே அந்த அந்த நிலைய சுகத்தை அனுபவிக்கிறீங்க, அந்த ஒரு 100க்கு 100 நிம்மதி, 100க்கு 100 சுகமா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, திருப்தியா இருக்கீங்க, நல்லா பவரா இருக்கீங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்கீங்க, நல்லா பாதுகாப்போட அமைதியா இருக்கீங்க. பாதுகாப்பு வேணுமில்ல, என்ன ஆயிருமோ ஏதாயிருமோ, எவனா திருட வருவானா, குத்திடுவானா, திட்டிடுவானா, சொல்லிடுவானா, என்ன ஆகுமோ, கடங்காரன் வரும், இப்படி எத்தனையோ திகில் மாதிரி பயந்துட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? எந்த பயமும் இல்லாம தைரியமா 100க்கு 100 தைரியமா, 100க்கு 100 அமைதியா, 100க்கு 100 சந்தோஷமா, திருப்தியா, 100க்கு 100 பாதுகாப்போட, 100க்கு 100 பவர், சர்வ வல்லமை, பவரா இருக்கீங்க.
சரி.
அந்த மாதிரி இருக்கும் போதே, இந்த உயிரோட இருக்கும் போதே இருக்கிறதுக்கு பேர் தான் ஜீவன் முக்தி.
ஆ சரி சரி.
சரியா?
ம்.
அதுதான் ஜீவன் முக்தி. இறந்ததுக்கு அப்புறமா அந்த அந்த நிலையில போய் செட் ஆகுறீங்க.
ம்.
சரியா?
ஆ சரி சரி.
அது வந்து முக்தி, இது வந்து ஜீவன் முக்தி.
ஜீவமுக்தி. ஆ சரி சரி.
இந்த மாதிரி ஒரு லட்சியம் வச்சுதான் நம்ம இதுல இறங்கணும்.
சரி சரி.
அதை விட்டுட்டு சும்மா நான் பண்றேன் விளையாட்டுக்கு பண்றேன்னா சரிப்பட்டு வராது.
ஆ சரி சரி.
சரியா? அதனால நான் கேட்ட கேள்விக்கு நானே பதில் சொல்லிட்டேன்.
ஆ சரி. அது தெரியாத கேட்டு சொல்றது நல்லது தானே.
சரி சொல்லுங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து ஈஸியா சொல்றேன், சுருக்கமா சொல்றேன், அழகா சொல்றேன், புரியுற மாதிரி சொல்றேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம் சரி. ம். ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
இதுக்கு மேல உங்களுக்கு விளக்கம் வேணும்னா நீங்க அந்த வாட்ஸ்அப் போட்டு விடுறேன், பசங்களை சொல்லிட்டு பசங்ககிட்ட சொல்லி ஓபன் பண்ணிக்கங்க.
ஆ சரிங்க, போட்டு விடுங்க.
ஓகேவா? அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தால் திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ ஃபோன் பண்ணுறேங்க.
Okay, thank you.
ஆ சரிங்க, நன்றி.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனன்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது.
மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.